ஞானிகள், மகரிஷிகள், அகஸ்தியன் இதை போன்ற போது பின் வியாசக போன்ற நிலைகள் வரப்படும் போது இதை போல வால்மீகி போன்ற ஞானிகளும் திருமூலர் போன்ற ஞானிகளும் எத்தனையோ நிலைகள் கொண்டு சொன்னார்கள். அது இயக்கத்தின் உணர்வை நாம் அறிய முடியாத போது பின்காலத்தில் தன் சகோதரன் தவறாக நடக்கின்றான், தவறின் வழியிலே செல்கின்றான், காக்கும் உணர்வு வர வேண்டும் என்று திருமூலரின் காவியத்தை எடுத்துக்கொண்ட அதாவது அருணகிரிநாதருடைய சகோதரி அந்த சகோதரனை திருப்புவதற்காக உயர்ந்த உணர்வுகளை தனக்குள் எடுத்து அருள் உணர்வை தனக்குள் பெருக்கி தன் சகோதரன் நல்லதாக வேண்டும் என்று எண்ணி முயற்சி எடுத்தாலும் அவன் திருந்தவில்லை என்ற நிலை வந்த பின் அவனுக்குள் மீண்டும் காசு அவனுக்கு அவனுடைய செல்வத்தை எல்லாம் இழந்தது. கூலி வேலை செய்து சாப்பிடுகின்றது. ஏன்னா கோடிக்கணக்கான செல்வம் இருந்தும் தன் சகோதரனை காக்க வேண்டும் என்றது, அவனை நல்வழி பெற வேண்டும் என்று எண்ணியது. எண்ணி உணர்வு செல்வத்தை இழந்தது. ஆனால் அவன் திருந்திய பாடில்லை. ஆனால் சகோதரி திருமூலரின் காவியங்களை எடுத்துக்கொண்டது, அவன் திருந்து வாழும் உணர்வினை தனக்குள் பெருக்கிக் கொண்டது. இருந்தாலும் அவனை திருத்த முயற்சி எடுத்தது. அவன் ஆசையிலிருந்து விடுபடாதனால் அவன் என்ன செய்தது? அவன் திருந்த வேண்டும் என்று அந்த உணர்வின் தன்மை படித்துக் கொண்டது. ஆனால் அவனை திருந்தும் முறையை சொல்லவில்லை. அது அவனுக்கு சொல்லாதனால் கேட்கும் போதெல்லாம் காசை கொடுப்பது, இப்படி செய்கிறான் என்ற வேதனை தான் எடுத்தது. கடைசியில் அவனைத்தான் தீமையின் வழியை தான் விளைந்ததும் செல்வம் பூராமை இழந்தது. இழந்து கொண்ட செல்வம் ஆனத்தும் அவன் மீண்டும் காசுக்கு கேட்கின்றான். இங்கே பூராமே விற்று கொடுத்தது சோத்துக்கு இல்லை. இன்னொரு வீட்டில் பாத்திரத்தை துவைத்து அதை வாங்கி சாப்பிட்டு தன் சகோதரனுக்கு பசியாற்றி கொண்டிருக்கும். ஆகவே எனக்கு காசு கொடு என்று தாசியிடம் போக வேண்டும் என்று வேண்டுகின்றான். மீண்டும் அவனுடைய உணர்விலிருந்து மீளவில்லை. எப்படியோ சகோதரி பணம் கொடுக்கார் என்ற நிலை தான் எடுக்கின்றது. இருந்தாலும் அவன் என்ன செய்கின்றான்? என்னிடம் காசே இல்லப்பா, தாசியிடம் போவதற்காட்டிலும் என் உடலை நீ அனுபவித்துக் கொள் என்று மூச்சாகி இறந்து விடுகின்றான். அப்ப அவன் மேல் இருக்கக்கூடிய பாசத்தால் இந்த ஆன்மா பிரிந்த பின் அவன் அதே சமயத்தில் அவன் என்ன செய்யணும்? கொடுப்போர் போய்விட்டாலே இனி யார் துணை இருக்க மரணமடைய செல்கின்றான். மரணமடைய செய்ய போகும்போதுதான் கோபத்தின் மேலே ஏறி அவன் விழுக வேண்டும் என்று எண்ணுகின்றான். தன் சகோதரி இத்தனை உதவிகளையும் செய்தது, ஆனால் அது போய்விட்டதே, எனக்கு யார் என்ன செய்வார்னு கடைசி நிமிடத்தில் இதை எண்ணுகின்றான். அப்ப அந்த ஆன்மா ரெண்டு எண்ணம் ஒன்றாக்கப்படும் போது சகோதரின் உணர்வுகள் அவர் உடலிலே விளைகின்றது. போன பின் அவன் மரணமாக இருக்கான். கோபத்து மேலிருந்து உலக போகும்போது அவனால் உழுக முடியாதபடி அவனுக்குள் சென்ற ஆவியா சென்றதை நிறுத்தி விடுகின்றது. அவன் உழுக முடியவில்லை என்று பார்க்கிறோம். நீங்க எவ்வளவு நல்ல செய்தாலும் வெறி கொண்டு செய்த ஆன்மாக்கள் ஒருத்தர் மனித உடல் இருந்தால் தள்ள கல்லை கொண்டு அடிச்சுக்கிறது, மண்டை கொண்டு உடைச்சுக்கிறது, எதை செய்கின்றதோ இவன் உணர்வுக்கு அந்த உடலுக்குள் சென்றால் இதை செய்கின்றது. ஆனால் அந்த சகோதரியோ திருமூலரின் உணர்வை எடுத்துக்கொண்டு சகோதரன் எப்படி வாழ வேண்டும் என்ற உணர்வை ஊட்டி அவன் ஊட்டிய உணர்வு அதே எண்ணத்தில் அவர் உடலுக்குள் புகுந்த நிலைதான் அவன் கீழே உழுகாத தடுத்து நாத விந்துகள் ஆதியில் நம்மோ நம்மா வேத மந்திர சரூபாய நமோ நம வெகு கோடி. ஆக மட்டும் ஒரு நாதங்களை உருவாக்கிய நிலை உருவான பின் அதை மனிதன் தெரிந்து கொள்வதற்கான ரூபங்களை அமைத்து அதன் உணர்வுகள் மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று வேதங்கள் கூறினாலும் அதன் உணர்வின் தன்மை நாம் அறிந்து கொள்ளாத நிலைகள் அறிந்து கொண்ட நிலை அறிந்து கொள்ளாத நிலைகள் வாழுகின்றோம் என்றால் நாத விந்துகள் ஆதி நமோ நம வேத மந்திர ரூபாய நமோ வெகு கோடி என்ற உணர்வுகளை திருமூலன் காவியத்தை அருணகிரிநாதன் உடலிலே சேர்த்து அது உணர்வின் தன்மை வெளிபரப்பும் தன்மை வருகின்றது. ஆனால் இவன் சகோதரனை மீட்க எண்ணியது. ஆனால் அதே சமயத்தில் சகோதரனை உடலுக்குள் மீட்கும் தன்மையும் உலக ஞானம் தரும் தன்மையும் அவனுள் நின்றே அவளும் தரும் தகுதி வருகின்றது. ஆகவே தன் சகோதரனின் ஒளியின் தன்மை வருகின்றது. நாராரா டி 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 ரூ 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 என்று நட்சத்திரங்கள் மோதலில் ஏற்பும்போது நாதங்கள் எப்படி மாறுகின்றது, அதன் உணர்வின் தன்மை கொண்டு ஒன்றின் ஒன்று நாதங்களுக்கொப்ப எப்படி இயக்கின்றது என்ற நிலைதான் ஒன்றும் தெரியாத மூடனுக்கு சகோதரியின் உயிர் அங்கே சென்று அதன் நிலை செய்கின்றது. சகோதரன் மேல் இன்று இப்படி செய்கிறான் என்று வேதனைப்பட்டு இதை போல அவளும் இதே மாதிரி இறந்திருந்தால் அவனை இழுத்ததான் செய்யுமே தவிர வாழ்த்தாது, அவன் வாழவும் முடியாது. இதை போன்று இன்று ஆவினை உடலை விட்டு எந்த ஆசையின் தன்மை இறக்கின்றமோ யார் மேல் பற்று கொண்டதோ அந்த உடலுக்குள் அவன் செய்த ஆசை இங்கே அதே உணர்ச்சியை தூண்டுகின்றது. பல தொல்லைகளை இருப்பது ஆவி என்ற நிலையில் என்று பார்க்கின்றோம். பல வேதனையை பார்க்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்திலும் தன்னை அறியாது பாசத்தால் வளர்த்து கொண்ட நிலைகள் அவர்கள் தவறென்ற நிலையை தெரிந்து வாழ்வதற்கு மாறாக திரும்பி சொல்லும் தன்மை கொண்டு அவர்கள் வழிகாட்டாதபடி இந்த ஆலய பண்புகளை நாம் கொடுப்பாதனால் அவர் செய்த தவறின் உணர்வு கொண்டு நாம் இதை போல எண்ணும் போது அதை பக்தி கொண்ட ஆன்மாக்கள் இங்கே வந்து தவறின் தன்மை இழக்கப்பட்டு அருளாடுவதும் ஆசையை நிறைவேற்றுவதும் நாம் அதே மாதிரி இந்த ஆசைகளை ஒரு உடல் வந்து இப்படி இயக்குகின்றது. இதை போன்ற நிலைகள் எல்லாம் இருந்து நாம் நம்மளுக்கு இதுவரையிலும் நாம் அறியாது சேர்த்திருந்தாலும் இதை போன்ற நம்ம மூதாதையுடைய உயிரான்மாக்களை பிறவில்லா நிலை அடை செய்தல் வேண்டும். அவர்கள் அடைந்தால் இதற்கும் அவர் ஒளியின் உடலை பெற்றால் அந்த உணர்வின் தன்மை நாம் எளிதில் பெற்று இந்த வாழ்க்கையில் வரும் இந்த பிரபஞ்சத்தில் வரும் தீமையிலிருந்து நாம் மீளலாம். ஞானத்தை நமக்குள் பெருகலாம். அறுவழி நமக்குள் வாழலாம். இந்த உடலுக்கு பின் பிறவியில்லா நிலை அடையலாம். அந்த அடையும் மார்க்கத்திற்கே உங்களுக்குள் இந்த உணர்வின் தன்மை பதிவாக்கி இதை நினைவாக்கிக் கொண்டால் போதும். இதை போல நம்முடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்கள் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் நமக்குள் உணர்வின் பதிவு உண்டு. இதை துணை கொண்டு நாம் இதே போல தியானித்து இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த ஆன்மாக்களை நாம் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணை செய்தோம் என்றால் இந்த உடலில் பெற்ற இந்த விஷத்தன்மையை அங்கே கரைக்கலாம். கரைத்து விட்டால் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு பெறுகின்றது. இப்ப சாதாரணமா நாம் ஒருவருக்கொருவர் நாம் நண்பனாக இருக்கப்படும் போது எனக்கு நன்மையாக செய்கிறான் என்றால் இந்த உடலையே அந்த விக்கலாக்கி உணர்த்துகின்றது. எனக்கு துரோகம் செய்தான் என்றால் அந்த வெறுப்பின் உணர்வை ஊற்றி அங்கே புற ஓடுகின்றது. அதை பாசத்தால் வேதனைப்பட்டால் இதை வேதனை உணர்வு சிந்தனையற்று விபத்துகளுக்குள்ளாக்குகின்றது. தன் குழந்தை ஆனாலும் இதை போல நமக்குள்ளும் அதே உணர்வு வரும். குழந்தை இப்படி சொன்னபடி கேட்கலையே, இவன் வேதனை நீங்க எண்ணினா அடுத்த கணம் இதை எண்ணி விட்டு நீங்க நடந்து சென்றால் இனம் புரியாத மேடு பள்ளம் தெரியாது, அல்லது முன்னாடி சேர் இருந்தால் முட்டி விடுவீர்கள். ஆக இதை போலதான் அந்த குழந்தைக்கு இதே மாதிரி எண்ணும் போது சிந்தனையற்ற நிலைகள் அது கீழே விழுந்ததாகும். ஆகவே மனிதனுக்கு மனிதன் உடலை இயக்கும் இந்த உணர்வு அந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற சூட்சம சரீரத்தை நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை நமக்குள் வலுவாக்கி இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் பெறும் உணர்வுகள் கரைந்து பெருவீடு பெண்ணலை என்ற நிலை அடைந்து அழியாத ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று நாம் ஏங்கி தியானித்து இந்த ஆன்மாக்களை வெண் செலுத்தி நீங்கள் பழகணும். இதற்கு முன்னாடி நீங்கள் செய்ய தவறு இருந்தாலும் இந்த கூட்டு தியானங்களிலிருந்து அந்த ஆன்மாக்களை வெண் செலுத்துங்க. இன்னொரு உடலுக்குள் இருந்தாலும் உங்க உணர் அவர் உணர்வு உங்க உடலுக்குள் அந்த இதை போல நீங்கள் அடிக்கடி செய்தோம் என்றால் இதன் வலு பெற்றால் இன்னொரு உடலிருந்து அந்த ஆன்மாக்கள் வந்தாலும் நாம் இந்த முறைப்படுத்தி அந்த ஆன்மாக்களை விண் செலுத்தி விடலாம். அவர்களும் தரவில்லா நிலை அடைகின்றனர். நமக்குள் அவர் விண் சென்ற பின் எளிதில் அங்கு இருக்கக்கூடிய உணர்வு எடுத்து நம் வாழ்க்கையில் வரும் தீமைகளை அகற்றவும் செய்யலாம். இந்த உடலுக்கு பின் நாம் இதன் உணர்வு வலுவான பின் நம் ஆன்மா அங்கே செல்கின்றது. நாம் எப்படி ஒரு உணர்வு ஆன்மா வலுவான உணர்வு என்பது நம் உடலுக்குள் வருகின்றதோ ஒரு ஒளியின் உடலாக்கிவிட்டால் இந்த உணர்வின் வழிப்படுத்தி இறை வழி சென்றால் நாம் இந்த உடலை விட்டு சென்ற பின் நம்மை இந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பட்டத்திற்கு அழைத்து செல்லுகின்றது. இந்த உடல் பெறும் உணர்வுகளை கரைக்கின்றது. இந்த நிலைப்பெற செய்திருத்தால் இன்றைய பௌர்ணமி நாள் உங்களின் ஒவ்வொரு அனுபவத்தையும் தெளிவாக்கி உங்களுக்குள் பதிவாக்கி இந்த நினை கொண்டு இந்த மனிதன் வாழ்க்கையில் நாம் பெறுதல் வேண்டும். இதை உணர்த்துவதற்குத்தான் ராமேஸ்வரத்தில் தெளிவாக காட்டுகின்றான். ராமேஸ்வரம் என்றால் நாம் எண்ணத்தால் உருவாக்கப்பட்டது. அது வந்து கோடிக்கரை. தான் தீமையிலிருந்து விடுபட வேண்டும் என்ற உணர்வு எண்ணத்தால் அது உருவாக்கிய உணர்வுகள் தான் இன்று தீமையிலிருந்து விடுபடும் உணர்ச்சிகளை தேர்ந்து பரிணாம வளர்ச்சியாகி நாம் மனிதனாகும்போது தனுசு கோடி கோடிக்கரை என்ற நிலையில் இப்படி பல உணர்வுகள் தீமையின் உணர்வை நீக்கிட வேண்டும் என்ற உணர்வு பெற்று அதன் உணர்வின் தன்மை பெற்று தீமையை நீக்கிடும் இந்த மனித உடலை பெற்றது. இப்படி கோடிக்கரையாகி நாம் இந்த மனிதனான பின் வாழ்க்கையில் வரும் இப்போது நாம் சற்று முன் கூறிய உணர்வுகளை தீமை என்றால் அது நம் உடலுக்குள் புகாதபடி ஈஸ்வரா என்று அவர் மூதாதைகளை வீண் செலுத்தியிருந்தால் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானித்து தன் உடலுக்குள் செலுத்தி ஒருவன் பெற்ற பின் ஒருவன் சண்டை இருக்கிறான் என்றால் அப்போது நாம் இதை எடுத்து நமக்குள் புகாதபடி நினைச்சு அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளும் அவர் பெற வேண்டும், அவருக்குள் ஒன்றுபட்டு வாழும் அந்த சக்தி பெற வேண்டும் என்று. இல்லை என்றால் அவர் உற்று நோக்கினால் அவர் காரண உணர்வு நமக்குள் வந்து நம்மையும் கோபக்காரனாக மாற்றும். உணர்வின் தன்மை பதிவாக்கிவிட்டால் நம்ம வீட்டில் இதே போல் சந்தர்ப்பம் வந்தால் இன்னும் கொஞ்சம் கோபத்தை விட்டு இதை போன்ற நிலைகள் நமக்குள் வளராதபடி தடுத்து நிறுத்தல் வேண்டும். சும்மா சாமி சொல்றான்னு கேட்டுட்டு நான் தியானம் இருக்கணும், இதுதான் உண்மையான தியானம். வாழ்க்கையை தியானமாக்க வேண்டும். அருளை நமக்குள் கூட்டி பழகுதல் வேண்டும். இருளை நமக்குள் தனித்து பழகுதல் வேண்டும். இதுதான் தியானத்தின் மூலக்கூறுகள் என்பதனை நீங்கள் அறிதல் வேண்டும். சாமி செய்வார், சாமியார் செய்வார் என்பதெல்லாம் வீண் ஆசை. ஆனால் நீங்கள் உயர்ந்த உணர்வுகளை கருத்துக்களை தெரியப்படுத்தி அந்த கருத்தின் வழி நுகர்ந்து உயிரை இட்டால் அந்த உணர்வு அவ்வழியில் உங்களை அழைத்துச் சென்று தீமை அகற்றி நல்லவர்களாகவும் பரவில்லா நிலையம் அடையச் செய்யும். ஆகவே யாரோ ஒருத்தர் சொல்லி அதை போய் இந்த யாகத்தை செய்தால் பாவத்தை போக்கிவிடலாம் என்றால் பாவத்தை சேர்த்துக் கொள்ளலாமே தவிர பாவத்தை போக்க முடியாது. பாவத்தின் எல்லையிலே தான் நாம் என்று சொல்லுகின்றமே தவிர உண்மையின் உணர்வின் தன்மையை நாம் உயிர் நெருப்பு அருளுணர்வு பெற வேண்டும் என்று உயிரில் அந்த உணர்வின் போட்டு எல்லோரும் மலரைப் போல மனம் பெற வேண்டும், மகிழ்ந்து வாழும் சக்தி பெற வேண்டும், நல்ல உணர்வுடன் வாழ வேண்டும் என்ற உணர்வினை நாம் செய்தால் இந்த யாகம் நமக்குள் தீமையை அகற்றும், தீமை புகாது தடுக்கும். இதன் உணர்வே நமக்குள் தீமை உணர்ச்சிகளை, தீமையை நீக்கும் உணர்ச்சிகளை உருவாக்கி அருள்வழியில் நாம் வாழச் செய்யும் அருள் சக்தியாக மாற்றும். ஆகவே நீங்கள் ஒவ்வொருவரும் இதை தெளிவாக்கிக் கொண்டு, ஏனென்றால் இந்த உலகம் ரொம்ப நெருங்கி கொண்டுள்ளது. 4 வருடத்துக்குள் நிலை வருகின்றது. குண்டுகளில் நீங்கள் தப்பித்தாலும் அந்த அணு கதிரியக்கங்களும் இந்த விஷத்தன்மையும் பூமியின் நடுமையும் அடைந்து பூராமே குதிரையாகி நாம மேல இருக்கிற தரையெல்லாம் ஆகி நாம தீயில அக்னியில கொண்டு வேக வைத்த மாதிரி உள்ளு கொண்டு போய் நம்மளை வேக வைக்கும். இந்த உயிர் இங்கே போகும். இதுல தப்பினாலும் அதில் தப்ப முடியாது. இன்று உலகம் நான் 20 வருடத்துக்கு முன்னாடி 15 வருடத்துக்கு முன்னாடி சொல்லியுள்ளேன். இந்த கதிர் இயக்கங்கள் நம் பூமியில என்ன செய்கிறது என்று. நமது பூமி மட்டுமல்ல, பிரபஞ்சத்தில் எப்படி மற்ற கோள்களும் இயக்குகிறது. அந்த உணர்வின் அலைகள் நம் பூமி துருவத்தின் வழியில் எடுக்கப் போகும்போது நமது பூமியில் எவ்வளவு வேகமான நிலை உருகும் தன்மை வருகின்றது, பூகம்பங்கள் வருகின்றது, நடுக்கங்கள் வருகின்றது. நாம் வாழும் நிலைகளில் இப்போது இதிலிருந்து தப்புவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அதனால் எந்த நிமிடம் எதுவானாலும் அந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்தை நாம் சென்றடைதல் வேண்டும். இனி பரவியில்லா நிலை அடைய வேண்டும். ஆறாவது அறிவு கார்த்திகேயா தீமை புகாது பார்ப்பது சேனாதிபதி பிரம்மாவை சிறப்பிடித்தான். நாம் வேதனை என்று உணர்வும்போது நம் உயிர் பிரம்மமாக இருக்கின்றது. அதே சமயத்தில் நாம் சொன்னபடி இந்த உயிரை இயக்குவது, நாம் சொன்னதை நாம் எண்ணியதான் உயிர் இயக்கின்றது. ஆகவே நாம் அந்த அருள் உணர்வை பெற வேண்டும் என்று உணர்வு வைக்கப் போகும்போது, தீமையை நீக்கும் உணர்வு வரப்போகும்போது இந்த உணர்வு உருவாக்கப்பட்டு இது பிரம்மமாக்குவது நம்முடைய எண்ணம் தீமைகளை நீக்கும் உணர்வு. இந்த பிரம்மாவை சிறைப்படுத்த நாம் சொன்னபடி இந்த உயிர் கேட்க வேண்டும், அதன் வழி இந்த உடலை இயக்க வேண்டும். நாம் நுகர்ந்த உணர்வு வழி நம்மை இயக்கக்கூடாது என்பதுதான் பிரம்மாவை சிறைப்பிடித்தான் ஆறாவது அறிவு என்ற நிலை தெளிவாக கூறப்படுகின்றது. இதை நாம் மனதில் வைத்து அறுவடை வாழ்ந்து இருளை போக்கி பேரருளை பெற இப்போ நாம் தியானித்து நம் குடும்பத்தில் வளர்ந்து வாழ்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த மூதாதைகளை இதன் வழி நமக்குள் வழி செய்து தியானத்திலிருந்து இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்தில் எப்படி உணர்வு தொடர்பும் போது ஒரு மனிதனவே இயக்குகின்றதோ சூட்சம சரீரத்தை அவர் உணர்வு நமக்குள் இருப்பதனால் அந்த துருவ நட்சத்திரத்தின் வலுவை சேர்த்து நாம் இந்த உணர்வை கூட்டி நாம் இந்த மூதாதைகளை விண் செலுத்தும் போது அங்கே இந்த உடற்பட்ட நஞ்சுகளை கடைந்து உணவின் தன்மை உணியாக்கப்படும் போது அதனின்று வரும் உணர்வை நாமும் நகுந்து நம்மை காத்துக்கொள்ளவும் இந்த பகமையிலிருந்து மாற்றிக்கொள்ளவும் அருணை நமக்குள் பெருக்கிக் கொள்ளவும் இந்த உடலை விட்டு சென்றால் அவருடைய அரவணைப்பு நாம் சென்றுவிடவும் பிறவியில்லா நிலை என்ற நிலையை பெறுவதற்கும் அந்த பேரருளை பெறுவதற்கும் நாம் என்றும் ஏகாந்த நிலை என்று அடைய முடியும் என்பதனை ஞானிகள் காட்டிய அருள்வழியில் நீங்கள் பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து இப்போது நாம் தியானத்துக்கு செல்லும்.